இந்த ராமநாதபுரம் சமஸ்தான தேவஸ்தானத்திற்கு பாத்தியப்பட்ட இந்த பூவேந்தனார் ஆலயத்தில் ஒரு சிறப்பான ஒன்று என்னென்னா, இந்த வலைவீசிய திருவிளையாடல், அதாவது சிவனின் 57வது திருவிளையாடலாக சொல்கிற சிவனின் திருவிளையாடல் படலம் வந்து நம்ம இந்த ஸ்தலத்தில் தான் நடந்ததாக வரலாறுலாம் சொல்லுது. அதை முன்னிட்டு வந்து சித்ரா பௌர்ணமி தோறும் சிவனின் 57வது திருவிளையாடலை தீர்த்த கடற்கரையில் வலை வீசி மீனை பிடிச்சு கொண்டு வந்து இறைவனுக்கு வந்து திருக்கல்யாணம் நடத்துகிற வைபவம் வந்து வருடந்தோறும் மிக சிறப்பாக நடக்குது. அப்போ வந்து ஏராளமான பக்தர்களும் பொதுமக்களும் கலந்துக்கிறாங்க. மேலும் ஒரு சிறப்பு வந்து சோமஸ்கந்தர் வந்து இங்கே எல்லா இடத்துலையும் நந்தி ரிஷப வாகனத்தில் தான் போவார். ஆனால் அந்த ரிஷபமே இங்கே மீன் வாகனமாக இருப்பது இந்த ஆலயத்தினுடைய சிறப்பான ஒன்று. இதில் மேலும் ஒரு சிறப்பு என்னென்னா, ஏர்வாடி கீழமுந்தல் இவங்கெல்லாம் பெண் வீட்டுக்காரங்க. ஏன் இவங்களை பெண் வீட்டுக்காரங்கன்னு சொல்கிறோம்னா, அந்த திருவிளையாடல் புராணம் வந்து அந்த பார்வதி அம்மன் வந்து அங்கே தான் பெண்ணாக வந்து கயற்கண்ணீஸ்வரியாக வந்து வளர்கிறாங்க. அவர் ஆட்கொள்கிறதுக்கு தான் அந்த இறைவன் வந்து மீனவ வேடத்தில் வர்றாரு. அதான் மீனவ வேடத்தில் வர்றாரு. அதனால தான் என்ன சொல்கிறேன், ஆமாம், இறைவன் வந்து மீனவ வேடத்தில் வர்றாரு. அது ஒரு சிறப்பான ஒன்று. அதனால தான் அவங்களாம் பெண் வீட்டுக்காரங்களாக நாங்கள் பாவித்து சித்ரா. நம்ம ஆலயத்தில் சிறப்பான ஒன்று என்னென்னா, நம்ம வலை வீசி மீன் பிடிச்சிட்டு இந்த வானத்தில் தான் எல்லா கோயில்லையும் வந்து நந்தி பகவான் இருப்பார். ஆனால் நம்ம ஆலயத்தில் மட்டும் அந்த நந்தி பகவான் வந்து மீன் உருவத்தில் உள்ளது வந்து இந்த ஆலயத்தில் ஒரு சிறப்பு. அந்த மீன் வலை வீசி மீன் பிடிச்ச உடனே சோமஸ்கந்தரா, அதாவது சமேதரா இந்த இதில் காட்சி புரிந்து மக்களுக்கெல்லாம் அருள் பாலித்து கொண்டிருக்கிறாங்க இந்த ஸ்தலத்தில். நம்ம மாரியூர் பூவேந்தனார் ஆலயத்தில் மேலும் ஒரு சிறப்பான என்ன விஷயம்னா, நம்ம தெற்கு பகுதியில் உள்ள வன்னி மரம். இந்த வன்னி மரம் வந்து வணங்குவது மிக சிறப்பானது. வன்னி மரத்தில் விநாயகர் அமர்ந்திருக்கார். அந்த காலத்தில் என்னென்னா, பாண்டவர்கள்லாம் இந்த வன்னி மரத்தில் தான் வந்து அவங்களுடைய ஆயுதங்களை வைத்திருந்து பின்னால் வந்து போருக்கு எடுத்து சென்று வெற்றி பெற்றதாக புராணங்கள்லாம் சொல்லுது. அதனால் வன்னி மரம் எங்கே இருந்தாலுமே அது சிறப்பான ஒன்று. அதனால் வர்ற பக்தர்களும் பொதுமக்களும் இந்த வன்னி மரத்தை வந்து தரிசனம் செய்துவிட்டு செல்லுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
இந்த மாரியூர் பூவேந்தினார் ஆலயத்தில் மேலும் ஒரு சிறப்பு என்னென்னா, இந்த மண்டபம் வந்து ராவண மண்டபம் என்று அழைக்கப்படுது. இந்த ராவண மண்டபம் என்னென்னா, அந்த காலத்தில் வந்து ராவணன் வந்து இங்கே தங்கி இறைவனுக்கு திருப்பணிகளை பண்ணி அவனை வணங்கி பேறு பெற்றதாக சொல்லப்படுது, வரலாறுகள் வந்து சொல்லுது. அதனால் இது வந்து ராவண மண்டபம்னு விளங்கிக்கிட்டு இருக்கு. இங்கே இருந்து இங்கே ஒரு ஜன்னல் வந்து மேற்கு நோக்கி இருக்குது. இந்த ஜன்னல் வழியாக பார்த்தோம்னா அம்பாளை வந்து இங்கேருந்தே தரிசனம் பண்ணலாம். இப்பயும் அது வந்து கண்கொள்ளா காட்சியாக விளங்குது இங்கே. நன்றி.